நம்ம கார்த்திக் இப்போது இந்த கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவால் விடுறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போய் ஒரு புது கம்பெனி ஆரம்பித்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை கூட்டிகிட்டு வெளியே கிளம்பலான்னு நினைக்கும் போது அஞ்சலி வந்துட்டு கையை பயங்கரமாக உதறது மட்டும் இல்லாமல், டேய் நீ எதுக்காகடா என் கூட வர, உன் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்து பிச்சை எடுக்கிறதுக்காக வரணும், நீ ஒரு முட்டாள், அடி முட்டாள், நீ வெளியே போய் புதுசாக கம்பெனிலாம் தொடங்கி உன்னால் பெரிய ஆள்லாம் ஆக முடியாது, இவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி உனக்கு தொழிலும் தெரியாது, எதுவுமே தெரியாது, உன் கூட வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் வெளியே போயிட்டு எங்கள் அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி தன்னோட முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாரா. இத்தனை நாளாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்த கார்த்திக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன அஞ்சலி இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டேய் உன்னோட பணம் சொத்து இதுக்காக தான் உன் கூட வந்து இப்போ வாழணும்னு நினைச்சேன், ஆனால் அதுவே உன்கிட்ட இல்லைன்னும் போது நீ எதுக்காக எனக்கு, நீ போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நம்ம கார்த்திக்கு யார் உண்மையாக பேசுகிறாங்க, யார் உண்மை போய் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுல இருந்து எல்லாமே தெளிவாக புரிய வருது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மறுபடியும் வீட்டுக்கு கார்த்திக் வர போகிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.